அதாவது Ratha sapthami எப்படி தோன்றுச்சின்னு பார்க்கணும்.
முக்கியமான விஷயம் சொல்லும்போது காது கொடுத்து கேட்காத
உத்தராயண புண்ணிய காலத்திலே அம்பு படுக்கையிலே பீஷ்மர் படுத்து கிடக்கிறார். அவருக்கு என்ன மனசுக்கு வேதனைன்னா, அவருக்கு ஒரு வரம் இருந்தது, எல்லாருக்கும் அது தெரியும். தானே நினைத்தால் மட்டுமே அவருடைய உயிர் போகும் அப்படிங்கிறது அவரா முடிவு பண்ணிக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு வரம். இப்ப நினைக்க ஆரம்பிச்சிருக்காரு, நான் உத்தராயணத்துல தான் போகணும்னு நினைச்சிருந்தாரு. உத்தராயணமே வந்துருச்சு, உயிரே போல. உத்தராயணம் வந்தும் உயிர் போகவில்லையே என்று வருந்தி கொண்டிருக்கிறார். அப்பொழுது வியாசர், வேதவியாசர் வருகிறார். வேதவியாசரே, உத்தராயண புண்ணிய காலமும் வந்துவிட்டது, நான் போக வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னுடைய உயிர் போக மாட்டேன் என்கிறார். எப்படி இருந்திருக்கிறாங்க பாருங்க. நாம என்னெல்லாம் கத்துக்கணும்னு பார்த்துக்கோங்க இதுல. உடனே வேதவியாசர் சொல்றாரு, நீ செய்த பாவத்திற்கு உன்னுடைய உயிர் போக மாட்டேன் என்கிறது. இந்த அம்பு படுக்கையின் வேதனையை நீ அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. அன்று ஏதும் அறியாத அப்பாவியான திரௌபதியினுடைய துயில் துச்சாதனன் உரிந்தான், துரியோதனன் பார்த்து கொண்டிருந்தான். அன்றைக்கு நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? நீ நல்லவனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? அன்றைக்கு வாயே பேசல, கண்கள் பார்த்து கொண்டிருந்தன. அன்றைக்கு அமைதியா இருந்ததனுடைய விளைவு இன்றைக்கு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இல்ல நான் மனசு வருந்துறேன், மனசு வேதனைப்படுறேன், என்ன நீங்க நான் ஃபீல் பண்றேன், அப்ப கூட பாவம் போகாதா? பீஷ்மர் கேட்கிறார். போகாது. ஆனால் இந்து தர்மப்படி மனம் வருந்தினால் பாவத்தினுடைய வேகம் குறையும். மனசு நீயே வருந்திட்ட, ஆனால் நீ பண்ண தப்பு என்ன? அதாவது தீயவர்கள் கூட்டத்திலே நல்லவனான நீ தீயது இது என்று எடுத்து சொல்ல வேண்டும். அது சொல்லலைன்னா அவங்கள விட நீதான் பாவி. அந்த சமயத்துல எதெல்லாம் தப்பு படிச்சு, உன்னுடைய கண்கள் தவறு செய்தது, பார்த்து கொண்டிருந்தாலும் சும்மா இருந்தாய். உன்னுடைய காதுகள் தவறு செய்தது, உன்னோட கேட்டுக்கொண்டிருந்தாய், அவ்வளவு தப்பையும் காதுல கேட்ட. உன்னுடைய கால்கள் தவறு செய்தது, ஏனென்றால் நீ இறங்கி போய் அதை தடுக்கவில்லை. உன்னுடைய தோள்கள் தவறு செய்தது, ஏன்னா தோள் வலிமை உனக்கு அதிகம், அந்த தோள் வலிமையை பயன்படுத்தி அப்பயே துச்சாதனனை தடுத்தாயா? எதுவுமே செய்யல. அதனால் நீ மனசு மட்டும்தான் வருந்தி இருக்கிற, இந்த மற்ற உறுப்புகள்லாம் சித்திரவதைப்படணும், அதனால அதை தவிர்க்க முடியாதுன்னும் பொழுது என்னதான் பரிகாரம் எனக்கு சொல்லுங்கள் என்று மீண்டும் மீண்டும் கேட்கிறார் பீஷ்மர். அப்பொழுது வேதவியாசர் ஒரே ஒரு பரிகாரத்தை சொல்லுகிறார். என்னன்னு கேட்டா, அதாவது அதுக்கு பீஷ்மரே கேட்கிறாரு, அந்த சூரியனை பார்த்து கொண்டு கேட்கிறேன், அந்த சூரியனினுடைய அக்னி பிளம்பு இருக்கிறதே, நெருப்பு சக்தி, அதை பிழிந்து என் மேல் ஊற்று. சாதாரண நெருப்பு பத்தாது, அந்த சூரியனுடைய நெருப்பை என் மேல் கொட்டு, அப்பொழுதாவது பாவம் பொசுங்குமா அப்படின்னு கேட்டார்.
அதற்கு வேதவியாசர் சொன்னாரு, மிகச்சரியான வழிதான், நம்முடைய பாவங்களை எல்லாம் சூரியன் தான் போக்குவான். ஆனால் டைரக்டா நான் சூரியன் இருந்து பண்ண போறதில்ல. சூரியனினுடைய நல்ல முக்கியமான விஷயம், நீங்க Ratha sapthami அன்னைக்கு பண்ணணும். சூரியனினுடைய அனைத்து சக்திகளையும் ஒருங்கிணைத்து வைத்திருக்க கொண்டிருக்கக்கூடிய ஒரே தாவரம் எருக்கஞ்செடி. எருக்கஞ்செடிக்கு வடமொழியில அர்க்கம்னு பேரு. அர்க்கம், சூரியனுக்கும் அர்க்கம்னு பேரு. எருக்கஞ்செடியோட இலைக்கு அர்க்க பத்திரம்னு பேரு. அதாவது எருக்கன் இலை, அர்க்க பத்திரம், பத்திரம்னா இலை. அந்த எருக்கன் இலைக்கு அவ்வளவு சக்தி இருக்குதான். அதாவது சூரியனுடைய ரேஸ், அந்த சக்தி எல்லாம் அதுல இறங்கி இருக்குது. அந்த இலைகளை கொண்டு வந்து உன்னுடைய உடல் முழுக்க பரப்பி விடுகின்றேன். உன்னுடைய பாவங்களான அந்த உறுப்புகளுடைய தன்மைகள்லாம் போகும், பாப விமோச்சனமாகும், அதுக்கப்புறம் தான் நீ இறந்து போவாய் அப்படின்னு வேதவியாசர் என்ன பண்ணாராம், எருக்கம் இலைய தலையிலிருந்து கால் வரலும் பரப்பி விட்டு அவருக்கு தேவையான அந்த இது பண்ணாராம். அப்ப பண்ண உடனே அவர் அப்படியே சமாதானம் ஆகி, அப்படியே மனசு சமாதானமாகி, இது அதாவது இங்க சொற்பொழிவு நடந்துட்டு இருக்கும்போது எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியல, அவங்கவுங்க தனித்தனியா பேசுறாங்க. குழந்தைங்க பேசினா சரி பரவாயில்ல. ஆக சொற் அந்த எருக்கன் இலைகளை பரப்புகிறார். எருக்கன் இலைகளை பரப்பியதும் பீஷ்மரினுடைய அந்த பாவங்கள் பூரா அப்படியே தொலைந்தது. அதனால அன்றைக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வு தான் இன்றைக்கும் தொடர்கிறது. நீங்களும் அன்னைக்கு என்ன பண்ணணும், ஏழு எருக்கன் இலையை கொண்டு வரணும். ஏழு எருக்கன் இலையை கொண்டு வந்து முன்ன நாளே கொண்டாந்து வச்சுக்கணும். அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே சீக்கிரம் எழுந்து தலையில ரெண்டு, இரண்டு தோள், காலில் கால் பாதத்துக்கு மேல ரெண்டு, இந்த மாதிரி ஏழு இறக்கன் எருக்கன் இலைகளை வைத்து அது மேல மஞ்சள் அரிசி இல்லைன்னா மஞ்சள் தூள் ஏதாவது வச்சுக்கிட்டு தலை தலையிலிருந்து ஸ்நானம் பண்ணணும். தலை தலை ஸ்நானம் பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த கண்கள்ல இருந்து ஆரம்பிச்சு நம்முடைய இந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய ஐந்து புலன்கள், இந்த உடம்பு முழுக்க நாம தெரிந்தும் தெரியாமலும் பல தவறுகள் செய்திருப்போம். சில இடத்துல நியாயம்னு தெரிஞ்சும் பேசாம இருந்திருப்போம். எப்படி பீஷ்மர் மாதிரி அந்த மாதிரி சூழல்களை எல்லாம் நாமும் அனுபவித்திருப்போம். அதற்கான பாவத்திற்கான பரிகாரம் தான் எருக்கன் இலை, அர்க்க பத்திரம். சூரியனுடைய அனைத்து சக்திகளையும் பிழிந்து ஒன்றாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த இலையை சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்களே, சூரியனையே கொண்டு வந்தா வச்சுக்க முடியும். அதுக்கு பதிலாக இதை காட்டியிருக்காங்க நம்ம பெரியவங்க. அதனால இலைகளை வைத்துக்கொண்டு ஆறு டு ஏழரை அன்னைக்கு ஸ்நானம் பண்ணணுன்றான். சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ண முடியுதா பாருங்க, இல்லைன்னா ஆறு டு ஏழரை காலையில. அது வ வழக்கமா எங்க ஊர்லலாம் காலங்காலமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. உங்கள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியலன்னா அன்னைக்கு அப்படி பண்ணா என்ன ஆகும்னா நம்முடைய பாவங்கள் பல விஷயங்கள் தொலையும் என்கின்ற நம்பிக்கையை பின்பற்றுங்க. அதனால Ratha sapthami அதற்காகத்தான் வந்தது.
அது இல்லாம சப்தமினா ஏழுன்னு சொன்னேன். ஏழு என்பது என்னன்னா சூரியனினுடைய கதிர்கள் ஏழு, ஏழு விதமான நிறங்களாக பிரிகிறதுன்றது நம்ம அறிவியல படிச்சிருக்கோம், விப்ஜயார்னு. ஆனா அதுக்கு என்ன அர்த்தம்? சூரியன் ஒட்டை சக்கரத்தில் உலா வருபவன், ஆனால் ஏழு குதிரைகள் உடையவன். ஏழு குதிரைகள் தான் ஏழு கலரா வச்சிருக்கிறாங்க பெரியவங்க. அந்த ஏழு குதிரைகளை உடைய அந்த சூரியனுக்கான சப்தமிங்கிறதாலதான் ரத சப்தமியை கொண்டாடுகிறோம்.